ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம போதும் பண்ணுற பொண்ணு பண்ணுற வேலையெல்லாம் பார்க்குறப்ப ஒரு சைடு காமெடியாக இருந்தாலும் இன்னொரு சைடு நம்ம விஜயும் சரி ஹீரோயினையும் செமையாக வச்சு செய்கிறீங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு அதிர்ச்சியே நம்ம ஹீரோயினால் தாங்க முடியல. அடுத்தடுத்து கல்யாண வேலையில் பெரிய லெவலில் பரபரப்பு கொடுக்குறாங்க. இன்னொரு சைடு விஜய் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், இல்லைன்னா நம்ம ஹீரோயின்ட்ட அவர் காலி, அந்த லெவலுக்கு அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ வெண்பா முன்னாடி அவரால் எதையும் பண்ண முடியல. வெண்பா வச்சு தான் எல்லாருமே மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சைடுன்னு வந்து நம்ம அன்னபூர்ணியும் சரி வித்யாவும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க எப்படியாவது அடித்து துரத்தணும் அப்படின்றது தான் வந்து நம்ம போதும் பொண்ணோட டீமோட வேலை. ஸோ இந்த நிலையில் தாலி செய்கிறவங்கள வர வச்சுருக்காங்க நம்ம போதும் பொண்ணு. இங்கே பாருங்கள், என் அக்கா பையனுக்கு கல்யாணம், அதுக்காக தான் நான் தாலி செய்கிறதுக்கு உங்களை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே நம்ம வித்யாம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை ஏ அவ அதாவது வந்து விஜய்க்கு வந்து அவங்க பொண்டாட்டிக்கு வந்து அவங்க அம்மா வச்சுருந்த தாலி தான் கொடுக்கணும் அப்படின்றது அவன் முடிவு பண்ணி என்கிட்ட கொடுத்துருக்கான் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்றாங்க. இது என்னடா இப்படி போயிட்டுருக்குது, விட்டா நம்ம கழுத்தில் தாலியை கட்டிடுவாங்க போல இருக்கே அப்படின்ற பரபரப்பு நம்ம ஹீரோயினுக்கு வந்துருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க கொடுக்குற ட்விஸ்ட்டு எதையும் தாங்க முடியாமல் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ இந்த நிலையில் ரஞ்சிதா பாட்டி இவ ஏதோ ஒரு வேலை பண்ணுறா, கண்டிப்பாக ஏதோ ஒரு பிளான் போட்டு ஏதாவது பண்ண பார்க்குறாங்க அப்படின்னோடனே, ஏன் முன்னாடி நடக்குமா, எப்போ பாரு ஏன் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத ஒரு குண்டை நம்ம போதும் பொண்ணு பாட்டி தூக்கி போட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அவங்க வந்து இது ஒன்றும் இல்லை, நல்ல விஷயந்தான், இது ஒரு நல்ல சகுனம் தான், கல்யாணத்தை பற்றி பேசுகிறப்ப ஒரு சிறப்பான சகுனம் தான் நடந்திருக்கு, ஒன்றும் இல்லை இவ முழுகாமல் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டோன்னே மயங்கின அதிர்ச்சியோட நம்ம போதும் பொண்ணு கொடுத்த அதிர்ச்சியில் அப்படியே நம்ம ஹீரோயின் தகைச்சி போயிட்டாங்க. இதை விஜய் எதிர்பார்க்கல, என்னடா இது அப்படின்னு தான். ஸோ மொத்தத்தில் வந்து இப்பொழுதைக்கு சொல்லணும்னா ஃபார்மில் போதும் பொண்ணு பயங்கரமாக வந்து விஜயும் நம்ம ஹீரோயினும் செமையாக வச்சு செஞ்சிட்ருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.